அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பிற்கு இந்தியா தற்போதைக்கு எதிர்வினையாற்றாது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் மீதான பரஸ்பர வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 27% உயர்த்தியுள்ளார். இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மற்றும் தாக்கங்கள் குறித்து உயர்மட்ட ஆலோசனை டெல்லியில் நடைபெற்றது. பிரதமரின் முதன்மை செயலாளரின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நிதி ஆயோக் மற்றும் வர்த்தகத்துறை மற்றும் வெளியுறவு ஆகிய துறைகளைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் இந்தியா எந்த எதிர்வினையும் ஆற்ற தயாராக இல்லை என அந்த கூட்டத்தில் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் மீது அமெரிக்கா 26% வரி விதித்துள்ள விவகாரத்தில் இந்தியா என்ன செய்ய போகிறது என மக்களவையில் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவையில் உரையாற்றிய அவர், சீனா ஆக்கிரமித்துள்ள இந்தியாவின் நிலப்பகுதியான 4000 சதுர கிலோமீட்டர் நிலத்தை மீட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் சீன தூதுவருடன் கேக் வெட்டும் காட்சியை பார்த்து தாம் அதிர்ச்சி அடைந்ததாக கூறிய ராகுல் காந்தி அதனையும் விமர்சித்தார். டெல்லியில் தற்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் மாநிலங்களவையில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது உரையாற்றிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இந்த சட்டத்திருத்த மசோதாவின் மூலம் மத்திய வக்பு வாரியத்தில் இடம்பெறவுள்ள முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களின் எண்ணிக்கை 4க்கு மிகாது என தெரிவித்தார். மேலும் இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்கள் உட்பட அனைவரும் இந்த சட்டத்தின் மூலம் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவார்கள் என தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.